அவர்கள் இங்கே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள். 10 ஆண்டு கால.
கடந்த 10 ஆண்டுகளில் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்னர் இந்த நாட்டிலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். ஏதோ ஜனநாயகத்தை அவர்கள்தான் காப்பாற்றப் போகிறோம் என்று ஒரு தவறான நம்பிக்கையை மக்களிடத்தை விதைத்தார்கள். போலியான வாக்குறுதிகளை மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். குறிப்பாக அந்த போலியான வாக்குறுதிகளை மக்கள் ஏற்று ஏமாந்து போய் முதல் முறையும் அடுத்த முறையும் 2 முறை அவர்களுக்கு வாக்களித்து இன்றைக்கு நாட்டு மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். முதல்ல நாட்டு இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை என்றார்கள். நன்றி. அப்படி 2 கோடி பேருக்கு வேலை என்று சொன்னவர் இதுவரையிலே 10 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்தும் இந்த நாட்டிலே வேலையில்லா திண்டாட்டம் மிக மிக அதிகமாக போனதுதான் வரலாறு. இருக்கிற மக்களுக்கு ஒரு ஆதரவான சூழலை அவர்கள் இருப்பது போல காட்சியளித்து ஏமாற்றி 2 முறையும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்டம் கொண்டு வந்து நம்முடைய அனைத்து Congress உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள திராவிட கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் நாம் எல்லாம் இணைந்து போராட்டியதன் காரணமாக ஒரு அரசாங்கம் கொண்ட திட்டத்தை அவர்களே வாபஸ் பெற்ற கொடுமை இந்தியாவில் மட்டும் நடந்திருக்கிறது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மிகப்பெரிய வெற்றி கூட்டி அமைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே 40 இடங்களிலும் நாம் தான் வெல்லப் போகிறோம். அதே போல இந்தியா முழுமையும் இந்தியா கூட்டணி வென்று மீண்டும் மத்தியிலே நம்முடைய கூட்டணி ஆட்சி வரும். அந்த நல்லாட்சியிலே இந்திய மக்கள் சிறப்பாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையை தெரிவித்து இந்த மேடை அமைத்து சிறப்பு செய்திருக்கிற நம்முடைய தோழமை கட்சி நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.